அந்த இனாம் இனாம்.
இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃபேமிலியோட வந்து ஒரு சேலஞ்ச் பண்ண போறோம் இன்னைக்கு.
Welcome to great Kirikalan magic show.
அதுவும் சண்டே ஸ்பெஷலா பாத்தீங்க அப்படின்னா சிக்கன் இருக்கு, மட்டன் இருக்கு, மீன் இருக்கு, முட்டை இருக்கு.
சும்மாரா, நானே நொந்து போயிருக்கேன்.
பிரியாணி இருக்கு. இதெல்லாம் பயங்கரமா வச்சு நான் இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் பண்ண போறோம். மூணு பேரை சேலஞ்ச் பண்ண போறோம். யார் யார் டீம் இன்னைக்கு?
இன்னைக்கு நானும் அத்தை கனி மூணு பேரும் சேர்ந்து ஒரு டீம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
மீதி இருக்கிற நீங்க மூணு பேரும் ஒரு டீம்.
நானு, குட்டி பாப்பா பிளஸ் அப்பா மூணு பேர் சேர்ந்து டீம் பண்ண போறோம். இன்னைக்கு food வந்து பாத்தீங்க அப்படின்னா செம கலர்ஃபுல்லா இருக்கு. சிக்கன் ஐட்டம் மட்டும் நீங்க ஃபுல்லா வச்சிருக்கோம் இன்னைக்கு. சிக்கன் பிளஸ் ஃபிஷ் இது மட்டும் வச்சு நாங்க வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கு. என்ன பார்த்தலாமா?
ஒயிட் rice, பாறை மீன் ஃப்ரை, Chicken Uppu Curry, Chicken Gravy, சிக்கன் குழம்பு.
ஓகே, இதை வச்சு தான் நீங்க ஒரு சேலஞ்ச் நாங்க பண்ண போறோம் இன்னைக்கு. எந்த டீம் தோக்குறாங்களோ அந்த டீமுக்கு வந்து பயங்கர பனிஷ்மெண்ட் இருக்கு. ஓகே, நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, சேலஞ்ச் போலாமா?
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஃபர்ஸ்ட் டீம் எந்த டீம் சாப்பிட போறீங்க இன்னைக்கு?
நாம தான்.
நாம சாப்பிடலாமா? நீங்க சாப்பிடுறீங்களா? நாங்க சாப்பிடுவோமா?
நீங்களே சாப்பிடுங்க.
நாமளே சாப்பிடலாமா?
கிடாக்கறி பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
Three two one start.
Start. சாப்பாடு எடுத்துங்க, சாப்பாடு எடுத்துங்க.
எல்லாம்
சிக்கன் குழம்பு.
கடையில சொல்ற மாதிரி குழம்பு கொஞ்சம் கொடுங்க. இங்க சாப்பிட யாருக்குறா? நீங்க தான் ஊத்தி சாப்பிடணும்.
அவங்க என்ன வேணுமோ போட்டுங்க.
அதான் எங்க தாத்தா கடையில சப்ளை பண்ணுவாரு. குழம்பு கொஞ்சம் கொடுங்க, ரெண்டு ஆம்லெட் போடுங்க.
உப்பு கறி சூப்பரா இருக்கு. ஐயோ, வாயில தெரிக்குது.
கேமரா வரைக்கும் போட போகுது.
அங்க எச்ச ஊறுது பாவம் பிள்ளைக்கு.
எப்படி இருக்கு சொல்லுங்க. சூப்பர் கிரேவி
சூப்பரா இருக்கு.
எப்பவுமே சாப்பாடுலாம் நிதானமா பொறுமையா தான் சாப்பிடணும்.
என்ன சொன்ன?
ம், ஓகேம்மா.
ஓகே
எடுத்து, இருக்கு. ம்.
என்னடா அது ஒரே ஒரு பத்துல சோறு. வாழையா கூடுக்கா வாழையா.
தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
சைடுல அநியாயத்தி ரெண்டு பேரும் எடுத்து எடுத்து வாங்குறீங்க. நடுவுல ஒரு மனுஷன் நாலு வயசு சோறு திங்கிறதோட சரி. இந்த கறியை
என்ன கடக்கு முறுக்குன்னு சவுண்ட் வருது?
இவங்க மூணு பேரும் எவ்வளோ டைமிங்ல சாப்பிட்டு முடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சேலஞ்ச். அப்படி அடுத்தது நெக்ஸ்ட் டீம் அந்த டைமுக்குள்ள சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா வின்னர்.
பொறுமையா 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 சாப்பிடுங்க.
பொறுமையா சாப்பிடுறீங்க.
மீன் சாப்பிட்றீங்க, வாயில மாட்ட போகுது, தொண்டையில குத்திர போகுது.
ஐயோ என் வயிறு கத்துது.
இவங்க சாப்பிட்றத பார்க்க பார்க்க பின்னாடி நம்மளால பொறுக்க முடியலையே.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
வடிவேல் டைலாக்லாம் வர மாட்டேங்குது. முன்னாடி அவங்க சாப்பிடும்போது பின்னாடி நமக்கு ஒரு எச்ச.
நம்ம சாப்பிட்றது நாங்க சவுண்ட் அவங்க இருக்கிறது.
இல்ல சுபி கறி இருக்கிறத வந்து அவ்வளவு சவுண்டோட இருக்கிறான்.
மீன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சிருக்கலாமோ? இன்னும் ஒரு பீஸ் மீன் இருக்குது, அதையும் மூணா பிச்சிருவாங்க பாரு.
அப்படியா?
ஆமா. ஐயோ தெரியாம சொல்லிட்டோம். கனி வெறித்தனமா செயல்ல இறங்க போகிறோம்.
இந்த மீன் சாப்பிட லேட் ஆகுது. ஐயோ.
அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இல்ல, லாஸ்டா தான் மீன் சாப்பிடணும்.
ஃபர்ஸ்ட் மீனை சாப்பிடணும். மீன் டைம் தான்.
அப்புறம் எப்படி சாப்பாடு சாப்பிட முடியும்?
ஃபர்ஸ்ட் எல்லாம் உள்ளோட மீன் சாப்பிட்டா தான் சோறை வச்சு உள்ள தொண்டையில வச்சு அடக்க முடியும். அப்போ உள்ள போயிடும் உள்ளோட.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? முடிஞ்சா?
ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
தாத்தா வாயில.
ஓகேவா?
Time up.
Okay, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்பாடா, செம்ம டேஸ்டா இருந்தது. ஆனா மெதுவா பொறுமையா சாப்பிட முடியல. உப்பு கறி வந்து வேற level taste, plus chicken gravy சூப்பரா இருந்தது. மீனும் செம சூப்பரா இருந்தது. எப்படி இருந்தது? சூப்பரா இருந்தது. நாங்க வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எவ்வளவு நேரம்டா?
ஆறு நிமிஷம் ஐம்பத்தி நாலு.
அப்படியே வந்து ஆறு நிமிஷம் ஆயிடுச்சா? ஆறு நிமிஷம் சாப்பிட்டுருக்காங்க. அந்த டீம் வந்து எவ்வளவு நேரம் சாப்பிட்றான்னு பார்க்கலாம்.
A few moments later.
ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரெடியா?
ரெடி.
ஆறு ஐம்பத்தி நாலு நாங்க. நீங்க அதுக்குள்ள முடிச்சிட்டீங்கன்னா வின்னர்.
வின்னர்.
ஓகே, ரெடியா?
ரெடி.
ஜெயிச்சிருவீங்களா?
ஜெயிச்சிருவோம்.
எப்படி இருக்கு? கலர்ஃபுல்லா food இருக்கா?
ஃபுட்டெல்லாம் சூப்பரா இருக்குது.
ஓகே, சேலஞ்ச் போலாமா?
போலாம்.
Okay, three two one start. Come on. தண்ணி ஒரு சும்மா குடிச்சிருக்கேன் நான்.
ஊத்தி அடிக்கும்.
ஏய் ஏய், வேக வேகமா சாப்பிடுறாங்க. இன்னும் எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு சொல்லுங்க.
கொஞ்சம் மெதுவா சாப்பிடுங்க.
குழம்பு வாசனை சூப்பரா இருக்கு. சொன்ன மாதிரி உப்பு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு போல.
ஈஸி.
செம்மையா இருக்கு.
சரிங்களா? அதான் அதான் உப்பு கறி செம்ம டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
அவங்களுக்கு சொல்லிடு, நான் வந்துகிட்டு இருக்கேன்.
உப்பு கொடுத்தீங்கன்னா
உப்பு கறினோன்னா ரெண்டு பேருமே கொட்டிக்கிட்டாங்க. நீ எவ்வளவு உஷார்.
பாத்தியா, அம்மாவை ஏமாத்திட்டீங்களா வேற?
இல்ல, எலும்பு இல்லாத இருக்கலான்னு.
சத்து வச்சு வைக்கிறியா அதுக்குன்ட்டு?
பாத்து.
எலும்பு.
ஐயோ, நாம வேற கறியெல்லாம் எலும்பெல்லாம் மென்று சாப்பிடுவோமே, அப்படியெல்லாம் மென்று சாப்பிட்டா ரொம்ப டைம் எடுத்துருமே.
ஆமா, நாங்க சாப்பிட்டோம்ல, கரெக்ட் முடிஞ்சு சவுண்டு கேட்டுச்சுல்ல.
அடா, உப்பு கறி செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பரா இருக்கு.
எல்லாமே டேஸ்டாக தான் இருக்கு. ஆனால் உப்பு மட்டும் கம்மியாக.
அப்படியே வச்சுட்டு வந்து போட்டுக்கோங்க. எப்படிமா இருக்கு டேஸ்ட்? சொல்லவே இல்லையே.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்.
கேமராவே பார்க்க மாட்டேங்கிறீங்க.
நான் தான் சொன்னேன்ல. அட, நெய்க்கறி வணங்குற மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு.
நெய் ஊத்திட்டே மறந்தாப்ல.
நல்லா என்ன?
இல்ல.
நல்லா இருக்கடா தங்கம்? கனி கனி நல்லா இருக்கா? செம்மையா இருக்க மாட்டேங்குது.
கிரேவி சூப்பராக இருக்கு.
என்னது?
இந்த கிரேவி நல்லா இருக்கு.
ஏமா, நான் இப்பதான் சொன்னேன் பேச வச்சிட்டு இருக்கிறேன்னு.
ஏய்
சொல்லட்டும் சொல்லட்டும்.
ஏய், காமெடி பண்ணிட்டு கனி காமெடி பண்ணிட்டா. ஆ.
கனி
சண்டை பண்ணாதீங்க. பாத்து பாத்து, முள்ளு முள்ளு இருக்கும்.
முள்ளு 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 முள்ளு.
ஐயோ, சாப்பிட்டு முடியும் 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 முடியும்.
மெதுவா சாப்பிடு.
ஏய், முடியுங்கப்பா, டைம் ஆகுது. அட பாவி. நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிரும் போலயே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வந்துடலாம் வந்துடலாம். கமான் கமான், உங்களால முடியும்னு நம்புங்க.
கிடாக்கறி பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
தண்ணி குடிச்சு முழுங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
கனி கனி
அவ்வளோ சாப்பிட்டா.
முடிச்சிட்டு.
ஓகே.
சொல்ற பக்கி ஏழு ஐம்பத்தொன்னு ஆயிடுச்சு.
டைம் தெரியுதா? நாம ஜெயிச்சிட்டோம்.
ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கு, வண்டி ஓட்டணும்.
இதெல்லாம் உங்களுக்கு ஆற தெரியல. கஷ்டப்பட்டு சாப்பிட்டதெல்லாம் வீணா போச்சு.
food எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
food வந்து செம்ம டேஸ்ட், வேற லெவல். உப்பு கறி பக்காவா இருந்துச்சு, செம்ம மாஸ், சூப்பரா இருந்தது. கிரேவி சூப்பரா இருந்தது.
செம்ம செம்ம.
மீனும் க- கல்மீன் போட்டு எடுத்தேன். டேஸ்ட் வேற லெவல், சாப்பிட செமையா இருந்தது. அல்டிமேட் டேஸ்ட் ஃபுல்லா எல்லாமே சூப்பரா இருந்ததுங்க.
A few inches later.
தோப்புக்காரன் போகணும், அதான் நீங்க சிம்பிளா முடிச்சாச்சு.
இந்தாண்ட புடி, இந்தாண்ட புடி, இந்தாண்ட.
அந்த
ஆஹா.
ஆ, அப்படி பிடிங்க, அப்படி- ஆ, அப்படி பிடிங்க. ஆ, நீ இந்த காதை பிடிச்சிக்குமா.
எங்க எனக்கு
நீ இந்த காதை பிடிச்சிங்கம்மா, நீங்க அந்த காதை பிடிச்சிங்க. ஆ த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட். ஒன்று. காது விடக்கூடாது, காது விடக்கூடாது. ரெண்டு, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று.
ஒண்ணு ஒண்ணு.
எந்த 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 எந்த
என்னைய அமர்த்தி விட்டு ரெண்டு பேரும்.
உங்களுக்கு பார்க்கறது சூப்பரா இருக்குதா?
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு இப்ப இந்த பனிஷ்மெண்ட் கிடையாது. அவை உட்காந்து எந்திரிக்கிறது எப்படின்னு பாத்துக்கலாம்ல.
எப்படி இருந்து பனிஷ்மெண்ட்?
சாப்பிடுறத லேட் பண்ணிட்டோம். செம்மையா இருக்குது.
இது மாதிரி பனிஷ்மெண்ட். அடுத்த ரவுண்டு அவங்களுக்கு நீங்க தரலன்னு வச்சுக்கோங்க.
அத்தை கூட உட்காந்து எந்திரிக்க முடியல. கண்ணுல இருந்து தண்ணி
இல்ல, அம்மா வந்து ரெண்டு பேர்த்தையும் அமுக்கிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனிஷ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
அந்த இனாம் இனாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்க வந்து ஃபேமிலியா வந்து வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பார்த்து எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே
ஓகே, பாய். அடுத்த வீடியோல வந்து பார்க்குறோம். Bye bye.
Bye bye.